திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம் திருச்சிற்றம்பலம். திரு ஐயாறு திருவையாறு திருக்கோவில். இத்திருத்தலத்தில் வீற்றிருக்கும் இறைவனின் திருநாமம் பஞ்சநதீஸ்வரர், ஐயாற்றீசர், செம்பொற்சோதீஸ்வரர். அம்பாளின் திருநாமம் அறம்வளர்த்த நாயகி, தர்ம சம்வர்த்தினி. இத்திருத்தலத்தில் வழிபட்டோர் சம்பந்தர், அப்பர், சுந்தரர், மாணிக்கவாசகர், நந்தியம்பெருமான், லக்குமி தேவி, இந்திரன், வருணன், வாலி, சேரமான் பெருமாள், ஐயடிகள் காடவர்கோன், பட்டினத்து பிள்ளையார், அருணகிரிநாதர் முதலியோர். இத்திருத்தலத்தில் யமபயத்தை நீக்கும் ஆட்கொண்டார் தெற்கு கோபுர வாசலிலும் வலதுபுறமாக உய்யக்கொண்டார் சன்னதியும் காணப்படுகிறது. திருக்கடவூர் காலசம்ஹார மூர்த்தியைப் போல திருவையாறு ஆட்கொண்டாரை வழிபாடு செய்தாலும் நீண்ட ஆயுள் கிட்டும். இந்த ஆட்கொண்டேஸ்வரே திருவையாறு மக்களின் காவல் தெய்வமாக விளங்குகிறார். ஆட்கொண்டார் யமபயத்தை போக்கி அருள் புரிபவர். முன்னொரு காலத்தில் சுசுசரிதன் என்ற அந்தணச் சிறுவனின் தந்தையும் தாயும் இறந்தபின் மிக்க வருத்தம் கொண்டு தலயாத்திரை மேற்கொண்டான். அப்பொழுது திருப்பழனம் என்ற ஊரில் தங்கியிருக்கும் பொழுது ஒரு நாள் இரவு அவனது கனவில் யமன் தோன்றி, இன்றைக்கு ஐந்தாம் நாள் உன் உயிரை பறித்து விடுவேன் என்று உணர்த்தினார். அதை கேட்ட அச்சிறுவன் அஞ்சி வசிஷ்ட முனிவரை அணுக அவரது அறிவுரையின்படி திருவையாறு சென்று சிவதரிசனம், பஞ்சாக்கர ஜபம் முதலியன செய்து வரலானான். சிவாய நமக, நமச்சிவாய என்ற பஞ்சாட்சர மந்திரம் சொல்லச் சொல்ல வசிஷ்ட முனிவரும் அவனுக்காக ஜபம் செய்ய யமன் ஐந்தாம் நாள் சிறுவன் முன் தோன்றும்போது ஐயாற்று எம்பெருமான் துவாரபாலகரை ஏவி அந்த சிறுவனை காக்குமாறு பணித்தார். அஞ்சாது எதிர்த்த யமனை துவாரபாலகர்கள் அடக்கினர். பின் சிவபெருமானும் தெற்கு வாயிலின் மேற்புறத்தை தோன்றி சுசுசரிதனுக்கு ஆயுளருளி யமனையும் சிறுவனின் உயிரை பறிக்கக்கூடாது என்று உத்தரவிட்டார். இவரே ஆட்கொண்டேச பெருமான் ஆவார். இந்த சம்பவம் நடந்தது கார்த்திகை மாத அஷ்டமியாகும். ஒவ்வொரு ஆண்டும் இத்திருத்தலத்தில் இது விசேஷமாக நடைபெற்று வருகின்றன. இத்திருத்தலத்தில் சிவாச்சாரியர் எல்லாம் வல்ல இறைவனை எப்பொழுதும் வணங்கி அவரை பூசித்து வந்து கொண்டிருந்தார். ஒரு முறை அவருக்கு காசியில் சென்று காசி விஸ்வநாதரை தரிசனம் செய்வதற்காக ஆசை பிறந்தது. அவர் காசி யாத்திரை செல்கிறார். அவ்வாறு சென்ற பின்னர் குறிப்பிட்ட காலத்திற்குள் அவரால் வர இயலவில்லை. அப்பொழுது சிவாச்சாரியர் இல்லாமல் எவ்வாறு சிவபூஜை நடைபெறும்? இங்குள்ள ஈசனே சிவாச்சாரியர் வடிவம் கொண்டு தம்மைத்தாமே பூசித்து கொண்டார். இதனை மாணிக்கவாசகர் ஐயாறு அதனிற் சைவனாகியும் என்பார். இத்திருத்தலத்தில் நந்திதேவர் ஏழு கோடி முறை ருத்ர ஜபம் செய்து இறைவனால் தீர்த்தமாட்டப்பெற்றார். அது ஐந்து தீர்த்தங்களாக புகழ்பெற்றன. அதுவே திருவையாறு என்று அழைக்கப்படுகிறது. ஒரு முறை சுந்தரரும் சேரமான் நாயனரும் சுவாமியை தரிசிக்க வரும்போது காவிரியின் இருமருங்கிலும் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடியது. எவ்வாறு சுவாமியை தரிசனம் செய்வது? சுந்தரர் பதிகம் பாட வெள்ளம் ஒதுங்கி நின்று வழிதந்த பதி. இத்திருக்கோயிலில் ஐயாரப்பர் கோயில், தென் கைலை கோயில், ஓலோகமாதேவீச்சரம் ஆக மூன்று கோயில்கள் உள்ளன. மேலும் இத்திருத்தலத்தில் அப்பருக்கு எல்லாம் வல்ல இறைவன் கைலை காட்சியை அருளுகிறார். அப்பர் பெருமான் கைலையில் எம்பெருமானின் திருவுருவத்தை தரிசிக்க விரும்பி வடக்கு நோக்கி கால்கள் தேய தேய நடந்து செல்கிறார். நடக்க இயலவில்லை. பின்னர் கைகளால் ஊன்றி ஊன்றி நடக்கிறார். கைகளும் சிதைந்து போகின்றன. கைகளாலும் செல்ல இயலவில்லை. மார்பால் ஊர்ந்து ஊர்ந்து தவழ்ந்து தவழ்ந்து செல்கிறார். மார்பும் நைந்து போகிறது. அவரால் செல்ல இயலவில்லை. உடல் ஊன்கட உருண்டு புரண்டு செல்லும் போது சிவபெருமான் ஒரு முதியவர் வடிவம் தாங்கி அவர் முன் தோன்றுகிறார். அப்பரே, கைலை செல்வது முடியாத செயல். நீ கைலை சென்று தரிப்பதற்கு இயலாது என்று கூறும்பொழுது அப்பர், ஐயா, நான் எல்லாம் வல்ல இறைவனை, கைலை நாதனை கண்டிப்பாக தரிசனம் செய்ய வேண்டும் என்று வேண்டுகிறார். அப்பொழுது விண்ணிலிருந்து, நாவிற்கரசனே எழுந்திரு, கைலையில் நின்ற நின் கோலத்தை எனக்கு அருள் புரிவாயாக என்று நாவுக்கரசர் கேட்கும் பொழுது, அம்முறைமை நீ திருவையாற்றில் வந்து காண் என்று அசரீரி கூறியது. அதை கேட்ட அப்பர் பெருமான் மகிழ்ந்து அவர் கைலையில் திருக்குளத்திலிருந்து எல்லாம் வல்ல இறைவனின் திருக்கோலத்தை கண்டறிந்து பதிகம் பாடியருளினார். இத்திருத்தலம் சம்பந்தர், அப்பர், சுந்தரர் ஆகியோர் பாடல்கள் பெற்ற திருத்தலமாகும். இத்திருத்தலத்தில் அப்பர் பெருமான் பாடியருளிய அந்த பதிகத்தின் ஒரு பாடலை பார்க்கலாம். மாதப்பீரை கன்னி யானை மலையான் மகளோடும் பாடி போதோடு நீர் சுமந்தேத்தி புகுவார் அவர் பின் புகுவேன் யாதும் சுவடுபடாமல் ஐயாறு அடைகின்ற போது காதல் மடப்பிடியோடும் களிறு வருவன கண்டேன். கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன். கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன். கைலை மலையிலிருந்து என்னுடைய கால் சுவடு படாமல் திருவையாற்றை அடைகின்ற போது விருப்பத்திற்குரிய இளம் பெண் யானையோடு ஆண் யானை சேர்ந்து இரண்டும் வருவது போன்று அடியேன் சக்தியும் சிவமுமாக எல்லாம் வல்ல இறைவனின் திருப்பாதத்தை சிவானந்தத்தை முன் அறியாத அறியாதவனையற்றையெல்லாம் கண்டு அறிந்தேன் என்று நாவுக்கரசர் பெருமான் பாடி அருள்கிறார். நாமும் திருவையாறு சென்று எல்லாம் வல்ல இறைவனின் திருவருளை பெறுவோமாக. திருச்சிற்றம்பலம்.